ஓசூரில் குடியிருப்பு பகுதியில் சுகாதார சீர்கேடு மற்றும் பாதை சீரமைக்காததை கண்டித்து காது கேளாத வாய்ப்பேச இயலாத மாற்றுத்திறனாளிகள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் பேருந்து நிலையத்தில் தர்ணா போராட்டம். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் மாநகராட்சிக்குட்பட்ட மத்திகிரி டைட்டன் டவுன்ஷிப் குடியிருப்பு பகுதியில் சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட காது கேளாத வாய்ப்பேச முடியாத மாற்றுத்திறனாளிகள் வசித்து வருகின்றார்கள். அவர்கள் பல்வேறு தனியார் நிறுவனங்களில் மற்றும் தொழிற்சாலைகளில் பணியாற்றி வருகின்றனர். கடந்த இரண்டு ஆண்டுகளும் மேலாக அவர்கள் வசித்து வரும் பகுதியில் கழிவுநீர் சீரமைப்பதற்காக பள்ளங்கள் தோண்டப்பட்டு முறையாக அதனை நிறைவு செய்யாமல் என்ற குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. மேலும் அந்த பாதையை சீரமைக்காமல் இருப்பதால் வாகன ஓட்டிகளும் மாற்றுத்திறனாளிகளும் பொதுமக்களும் அந்த பாதையை கடந்து செல்லும் பொழுது விபத்துகள் நேர்படும் நேரிடும் அபாயம் நிலவுவதாக அவர்கள் சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக மாவட்ட ஆட்சித்தலைவர், ஓசூர் மாநகராட்சி ஆணையர் மற்றும் மாநில மாற்றுத்திறனாளிகள் நல ஆணையர் ஆகியோரிடம் பல முறை கோரிக்கை மனுக்கள் வழங்கியும் இதுவரைக்கும் எந்த ஒரு நடவடிக்கையும் மேற்கொள்ளவில்லை. இதன் காரணமாக இன்று சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட காது கேளாத வாய்ப்பேச இயலாத மாற்றுத்திறனாளிகள் ஆண்கள் பெண்கள் என முதியோர்கள் மற்றும் குடியிருப்போர் நல சங்க சார்பிலும் மத்திகிரி பேருந்து நிலையத்தில் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். இது தொடர்பாக பேசிய அனைத்து குடியிருப்போர் நலசங்க தலைவர் துரை தெரிவிக்கையில், மாற்றுத்திறனாளிகள் மனிதர்கள் இல்லையா? இவர்கள் வைக்கும் கோரிக்கைகள் ஏன் அரசு காதிற்கு கேட்கவில்லையா என்ற கேள்வி எழுப்பிய அவர், உடனடியாக இந்த பகுதியில் சுகாதார சீர்கேடு நிலவுவதை தடுத்து தோண்டப்பட்ட சாலையை உடனடியாக சீரமைத்து கழிவுநீர் செல்லும் வசதியை முறைப்படுத்த வேண்டும் என்றும் அவர் அப்போது அரசுக்கு கோரிக்கை வைத்தார். தமிழ்நாடு காது கேளாதோர் வாய்ப்பேச இயலாதோர் கூட்டமைப்பின் மாநில பொதுச் செயலாளர் ஜெய்சங்கர் கூறும் பொழுது, இதுவரை வைத்த கோரிக்கைகளை அரசின் கவனத்திற்கு எடுத்துச் செல்லப்பட்டும் நிறைவேற்றப்படவில்லை. எனவே அடுத்த கட்டமாக எந்தவித முன் அறிவிப்புமின்றி மாற்றுத்திறனாளிகள் சார்பில் சாலை மறியல் போராட்டங்கள் போன்ற போராட்டங்களை முன்னெடுக்க நேரிடும் என்றும் அவர் அப்போது எச்சரித்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.